Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நீ இப்பொழுதெல்லாம் அனுதினமும் அழுது கொண்டே இருக்கின்றாய். உன்னவரை பிரிந்து உன்னால் நிச்சயமாய் இருக்க முடியவில்லை. உன்னுடைய வலிகளும் வேதனைகளும் எனக்கு நன்றாக புரிகின்றது தங்கமே. உன்னுடைய சிரிப்பினால் அனைவரையும் கவர்ந்த நீ உன்னுடைய அழுகையால் உன்னை நீயே தனிமைப்படுத்தி கொண்டிருக்கின்றாய். நீயும் உன்னவரும் சற்று தற்போது பிரிந்து உள்ளீர்கள். அவரிடமிருந்து ஒரு அழைப்பாவது வராதா என்று ஏங்கி காத்து கொண்டிருந்த என் பிள்ளைக்கு திடீர் திருப்பமாக அவரிடமிருந்து உனக்கு அழைப்பு வரப்போகின்றது செல்லமே. இதை நீ கேட்ட அடுத்த நொடியே உன் துணையிடமிருந்து ஒரு அழைப்பும் நற்செய்தியும் உன்னை தேடி வரப்போகின்றது. உன் துணை மீது நீ அதிக அளவு அன்பினாலும் அதிக உரிமையினாலும் நீ அவர்களிடமிருந்து அதிகமாகவே எதிர்பார்க்கின்றாய். ஆனால் அதை பூர்த்தி செய்ய முடியாத சூழ்நிலையால் உங்களுக்குள் சண்டை, மன வருத்தம் ஏற்படுகின்றது. அப்படி மன வருத்தம் ஏற்பட்டதினால் தற்பொழுது பிரிந்து தவித்து வருகிறீர்கள். கவலை கொள்ளாதே, உன்னுடைய கஷ்ட காலம் அனைத்தும் முடிந்துவிட்டது. வாழ்க்கையிலும் சரி, வார்த்தையிலும் சரி, பொறுமை மிகவும் அவசியம் செல்லமே. பொறுமையாக இருந்தால் மட்டுமே உனக்கு பிடித்த உறவுடன் நீண்ட காலம் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் உன்னால் வாழ முடியும். உன் மனதில் உள்ள எண்ணங்களை அடுத்தவர்களிடம் சொல்லி ஆறுதல் தேடாமல் உன் துணையிடம் மனம் விட்டு பேசு. இப்பொழுது நீ பிரிந்து இருப்பதை நினைத்து வருத்தப்படாதே. திடீர் திருப்பமாக எதிர்பாராத விதமாக உன் மனம் விரும்பிய உன் துணையிடமிருந்து அழைப்பு வரும். அப்பொழுது உன் மனதில் உள்ளதை நீ வெளிப்படையாக பேசு தங்கமே. நான் இருக்கின்றேன், எது வந்தாலும் நான் பார்த்து கொள்கின்றேன். உன்னுடனே உனக்காக நான் இருக்கும் பொழுது நீ ஏன் தயக்கம் கொள்கின்றாய்? பயப்படாமல் மனம் விட்டு பேசு, அனைத்தும் சரியாகிவிடும். இப்பொழுதே அழைப்பு மணி வரும். பின்பு உன் வீட்டு வாசலில் வந்து உனக்காக காத்திருப்பார். சந்தோஷமாக இரு. ஓம் முருகா.